ஈரோட்டில் தாயை வீட்டின் பூட்டால் தாக்கி கொலை செய்துவிட்டு நாடகமாடிய மகனை போலீசார் கைது செய்தனர். ஈரோடு பெரியவலசு பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்தன். இவர் தனது தாய் அங்கம்மாள், மனைவி கீதா மற்றும் இரு மகன்கள் என கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி ஆனந்தன் தாய் அங்கம்மாள் தலையில் இரத்த காயத்துடன் வீட்டில் மயங்கி விழுந்த நிலையில் கிடந்துள்ளார். இதையடுத்து மருமகள் கீதா உடனடியாக ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சேர்த்தார். அங்கம்மாளை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறினர். இதனைத் தொடர்ந்து மருமகள் கீதா தனது மாமியார் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்தார். இந்த நிலையில் மகன் ஆனந்தனிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். தாய் அங்கம்மாளிடம் மாத தவணை கட்டுவதற்காக 5000 ரூபாய் பணம் கேட்டுள்ளார் ஆனந்தன். தர மறுத்த தாயை வீட்டின் பூட்டால் அடித்து கொலை செய்துவிட்டு இரத்த கொதிப்பால் இறந்துவிட்டதாக நாடகமாடியுள்ளார் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆனந்தன் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.